Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வாங்கணும், எவ்வளோ வந்து நம்ம செலவு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு த்ரீ பிஹெச்கே வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ரெண்டு அட்டாச்சு டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து எவ்வளோ காஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டு. ஸோ சிமெண்ட் வந்து ஒரு ஐநூற்றி எண்பது மூட்டை வந்து வாங்க வேண்டியது வரும். இப்போ ப்ரெசண்ட்டாக வந்து ஒரு மூட்டை வந்து முந்நூறுரூவாய்க்கு வந்து விற்கிது. இதுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபா வந்து செலவு பண்ண வேண்டியது வரும். அடுத்து வந்து ஸ்டீலு. ஸோ ஸ்டீல் வந்து ஒரு நாலு புள்ளி ஏழு அஞ்சு டன்னு வாங்க வேண்டியது வரும். நாலே முக்கால் டன்னு வாங்க வேண்டியது வரும். ஸோ இது வந்து ஒரு ஸ்டீல் ஒரு டன்னு வந்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. நம்ம வந்து ஒரு காமன் பிராண்டு போடுறோம். ஸோ அப்போ வந்து ஒரு மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரரூவா செலவாகும். இதே டாடா ஸ்டீல்ஸ் எல்லாம் வந்து போட்டிங்கன்னா ஒரு எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் வரும். எழுபது எழுபத்தொரு ரூபா வரைக்கும் வரும். அடுத்து வந்து பிரிக்ஸு. ஸோ ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் கல் வந்து இதுக்கு தேவைப்படும். நம்ம வந்து ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ ஒரு ஃப்ளையாஸ் பிரிக் வந்து எட்டு ரூபா அப்படிங்க போடுறப்போ ஒரு ரெண்டு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் ரூபா வந்து இதுக்கு செலவாகும். இதே வந்து செங்கல் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து பத்து ரூபா வரைக்கும் வரும். ஸோ பத்து ரூபா பத்து ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் வரும். அடுத்து வந்து இதே வந்து நீங்கள் சாலிட் பிளாக் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ரேட் வந்து கம்மியாகும். அடுத்து வந்து எம் சாண்டு. எம் சாண்டு வந்து ஒரு முப்பத்தி நாலு யூனிட் வாங்க வேண்டியது வரும். இன்க்ளூடிங் வந்து காங்க்ரீட் எல்லாம் சேர்த்து ஒரு யூனிட் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. ஸோ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து பீ சாண்டு. பீ சாண்டு வந்து ஒரு இருபத்தொரு யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஃபுல்லாகவே வந்து பூச்சி வேலைக்கு நம்ம பீ சாண்டு தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஒரு யூனிட் ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னா இது வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து முக்காலின் ஜல்லி. முக்காலின் ஜல்லி காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு இருபத்தஞ்சி யூனிட் வாங்க வேண்டியது வரும். இது வந்து நாலாயிரம் ரூபாய்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். அடுத்து வந்து நமக்கு வந்து ஒன்றரை ஜல்லி கீழே வந்து ஃப்ளோரிங்க்கெல்லாம் போடுறதுக்கு வந்து ஒன்றரை ஜல்லி வேணும். ஸோ இது வந்து ஒரு பதினாறு யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். இது வந்து நாலாயிரம் ரூபாய்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு அறுபத்தி நாலாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து கிரேவலு. ஸோ கிரேவல் வந்து நம்ம பேஸ்மெண்ட்டை ஃபில் பண்ணுறதுக்கு கிரேவல் யூஸ் பண்ணுவோம். ஒரு இருபத்தாறு யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்ன்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வந்து இதுக்கு செலவாகும். ஒருவேளை வந்து உங்கள்கிட்டயே கிரேவல்ஸ் இருக்குது அப்படின்னா இதை வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டியதில்லை. நம்ம ஃபவுண்டேஷன் பறிக்கிறப்பெல்லாம் கிரேவல் வரும். இருந்தாலும் வந்து அது பத்தாது. அது எக்ஸ்ட்ராவாக வாங்குறதுக்கு தான் வந்து இந்த இருபத்தாறு யூனிட் வந்து வாங்குகிறோம். அடுத்து வந்து டைல்ஸு. ஸோ டைல்ஸில் வந்து ஃப்ளோர் டைல்ஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்து ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்க வேண்டியது வரும். கொஞ்சம் எக்ஸஸாக வாங்கினா தான் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஐம்பது ரூபாய்ன்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு எழுபத்தேழாயிரத்து ஐநூறுரூவா வந்து செலவாகும். அடுத்தது வந்து வால் டைல்ஸு. ஸோ வால் டைல்ஸ் வந்து ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். நமக்கு வந்து ஒரு மூணு பாத்ரூம் இருக்குது, அது கிச்சன் இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து ஒட்டணும். ஐம்பது ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு நாற்பதாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் வந்து கவுண்டர் டாப்புக்கு யூஸ் பண்ணுவோம், மெயின் ஸ்டெப்ஸுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவோம். ஒரு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்குறீங்க அப்படின்னா இது வந்து தொண்ணூறுரூவாயின்னு போட்டிங்கன்னா இது வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும்.
அடுத்தது வந்து இந்த main door. So main door frame எல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த நாற்பதாயிரம் ரூபாயில் வந்து லாக்கு, அது ஹேண்டிலு இதெல்லாமே வந்து வந்துடும். ஸோ நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபுல்லாக வந்து ஃபுல்லி எல்லாமே வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பெட்ரூம் டோரு. நம்ம மூணு பெட்ரூம் யூஸ் பண்ணுறோம். ஒரு டோர் வந்து ஃப்ரேமோடு சேர்த்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு ஒரு ஒரு முப்பத்தாறாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து main window, main window frame, அதுக்கப்புறம் வந்து அந்த நிலவு, கண்ணாடி எல்லாமே சேர்ந்து ஒரு பதினெட்டாயிரரூவா செலவாகும். இது வந்து தேக்குட்டில் போட்டிங்கன்னா. அடுத்து வந்து அதர் விண்டோஸு. ஸோ மற்ற விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து மூணு பெட்ரூம் இருக்குது, கிச்சனு, டைனிங்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு பத்து விண்டோ வந்து தேவைப்படும். ஸோ ஒரு விண்டோ வந்து ஆறாயிரம் ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா இதுக்கு ஒரு அறுபதாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து டாய்லெட் டோரு. நமக்கு மூணு டாய்லெட் இருக்குது. ஒரு டோர் வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு ரெடிமேடில் வாங்கிக்கலாம். ஸோ நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு பன்னெண்டாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து வென்டிலேட்ரு. ஸோ நமக்கு வந்து மூணு டாய்லெட் இருக்குது. அப்போ வந்து வென்டிலேட்டர் வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ஆறாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து painting materials. So painting material வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து செலவாயிரும். ஏன்னா வந்து பட்டி ஃபுல்லாக பட்டி பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து எமல்ஷனு இதெல்லாமே வந்து ப்ரைமர் அடித்து எமல்ஷன் அடிக்கணும். ஸோ அதுக்கு வந்து என்னாகும் ஒரு லட்ச ரூபா செலவாயிரும். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்க்கு வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரரூவா வந்து செலவாயிரும். ஸோ இந்த ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயில வந்து எலக்ட்ரிக்கல் இருக்கிற எல்லா இதுவுமே வந்துடும். ஸோ இப்போது சுவிட்சஸ் ஆகட்டும், அடுத்து சுவிட்சு போர்டு ஆகட்டும், ஒயரு, எம்சிபி எல்லாமே உள்ளே வந்துடும். அதே மாதிரி ப்ளம்பிங்க்கும் வந்து எல்லா ஃபிட்டிங்ஸும் வந்து உள்ளே வந்துடும். இது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து பொருள்ஸ் வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ இந்த இது வந்து என்னென்னா சின்ன சின்ன பொருள்கள் வேறு ஏதாவது வேணும் அப்படிங்கிறப்போ வாங்குறதுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா வந்து செலவாயிரும். ஸோ இப்போ இதெல்லாமே டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பத்தொம்பது லட்சத்தி இருபத்தேழாயிரம் ரூபா வந்து இதுக்கு செலவாகுது. ஸோ இப்போ மெட்டீரியல் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட வந்து பத்தொம்பது லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா, பத்த ஒரு பத்தொம்போதரை லட்ச ரூபா வந்து நமக்கு செலவாயிரும். அடுத்து வந்து லேபரு. ஸோ லேபரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லேபரு. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கட்டுறக்கு நமக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நானூற்றி இருபது ரூபா வந்து வாங்குவாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஆறு லட்சத்தி முப்பதாயிரரூவா வந்து செலவாயிரும். இதே வந்து இதோட ஏரியா கம்மியாகிறப்ப வந்து இந்த நானூற்றி இருபது ரூபாய்க்கு செய்ய மாட்டாங்க. இப்போ ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறதுனால தான் நானூற்றி இருபது ரூபாய்க்கு வந்து செய்கிறாங்க. அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. ஸோ இதுக்கு வந்து எண்பது ரூபாய்க்கு செய்வாங்க. இது வந்து இன்னமும் வந்து குறைவாக கூட நிறைய பேர் செய்கிறாங்க. பட் நம்ம ஆவரேஜாக எண்பது ரூபாய்க்கு போட்டிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வந்து நமக்கு லேபர் சார்ஜஸ் வரும். அடுத்தது வந்து பெயிண்ட்ரு. ஸோ பெயிண்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நிறையா அடிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு எண்பத்தையாயிரம் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம லம்சமாக போட்டிருக்கோம். அடுத்து கார்பெண்ட்ரு. ஸோ கார்பெண்ட்ரு வந்து நம்ம விண்டோஸ் இதெல்லாமே வாங்கிட்டு வந்தாலும் நம்ம வந்து ரெடிமேட் வாங்கினாலும் அதெல்லாம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நம்ம தான் வந்து பண்ணியாகணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு நாற்பத்தையாயிரரூவா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க.
அடுத்து டைல் லேபரு. ஸோ டைல்ஸ் வந்து நம்ம டோட்டல் டைல்ஸ் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து டைல்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஒற்றைக்கு வந்து இருபது ரூபாயின்னு போடுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு நாற்பத்தேழாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது ரூபா அப்படின்னு ஒட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு இருபதாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து எக்ஸ்ட்ரா வந்து மெட்டீரியல் லிஃப்டிங்கு வேறு ஏதாவது கூலிக்கெல்லாம் ஆள் விடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து ஒரு முப்பதாயிரரூவா செலவாயிரும். அப்போ டோட்டல் லேபருக்கு மட்டுமே வந்து ஒரு ஒம்பது லட்சத்தி எழுபத்தேழாயிரரூவா வந்து நமக்கு செலவாயிரும். அப்போது இந்த லேபரு ப்ளஸ் மெட்டீரியல் ரெண்டுமே சேர்ந்தது தான் கான்ட்ராக்ட் ப்ரைஸு. இந்த லேபரும் மெட்டீரியலும் சேர்ந்தது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தொம்போது லட்சத்தி நாலாயிரரூவா வந்து நமக்கு செலவாகுது. ஸோ அப்போது நம்ம வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டணும் அப்படின்னா வெறும் வீட்டுக்கு கான்ட்ராக்ட் வர்றது மட்டுமே வந்து ஒரு இருபத்தொம்போது லட்ச ரூபா வந்து ஆயிரும். அப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபா வந்து வரைக்கும் ஆகுது. ஸோ இது இல்லாமல் வந்து நமக்கு நிறையா செலவு இருக்குது. அதாவது சம்பு வந்து நம்ம கட்டணும். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து செலவாயிரும். அடுத்தது வந்து செப்டிக் டேங்க் வந்து கட்டணும். அந்த செப்டிக் டேங்குக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து செலவாயிரும். ஏன்னா வந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறப்போ மூணு ப பாத்ரூம் வச்சுருக்கோம். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணணும். அடுத்து அப்ரூவல், அப்ரூவலுக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து செலவாயிரும். அடுத்தது வந்து காம்பவுண்டு. ஸோ ஆயிரத்தி ஐநூறு வீடே ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறப்போ காம்பவுண்டு இன்னும் வச்சா தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபத்தையாயிரரூவா வந்து செலவாயிரும். அடுத்தது வந்து மெயின் கேட்டு. ஸோ கேட்டு வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினையாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து பார்க்கிங்கில் இருக்கிற டைல்ஸு இதெல்லாம் வந்து போடணும். பார்க்கிங் டைல்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினையாயிரரூவா வந்து செலவாயிரும். அப்போ இந்த எக்ஸ்ட்ரா செலவு மட்டுமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் வந்துடுது. ஸோ அப்போது இங்கே இருபத்தொம்போது லட்ச ரூபா, இங்கே அடுத்து ஒரு நாலு லட்ச ரூபா, அப்போ முப்பத்தி மூணு லட்ச ரூபா இருந்தால் தான் வந்து நம்மளால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு நல்ல இதாக வந்து கட்ட முடியும். ஸோ அப்போது முப்பத்தி மூணு லட்ச ரூபா இது டிவைடட் பை ஆயிரத்தி ஐநூறுன்னு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து வந்துடுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டுறதுக்கு நமக்கு வந்து வாங்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.